பங்கு பெற்று விளையாடும் தமிழகத்தில் தலை சிறந்த அணியான J P R Chennai அணியினரும் P K sports Jolarpet அணியினரும் ஆடுகளத்தில் உள்ளனர். இந்த KABADDI போட்டியை கண்டுகளித்து எங்களுக்கு பேராதரவு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மாபெரும் KABADDI போட்டிக்கு எங்களது கௌரவ அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எங்களது அன்பு நண்பர் ரெட்ரோஸ் KABADDI குழுவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான நன்கொடை வாரி வழங்கி ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் திரு பூ அம்மாசி ஏடிஎம்கே மாவட்ட துணை செயலாளர், அண்ணா தொழிற்சங்க கட்டுமான பிரிவு ஏஎஸ்எம் பில்டர்ஸ் ஏஎஸ்எம் பிரயாஸ் பிரிக்ஸ் மேட்டுக்காடு அண்ணா அவர்களை வந்து இந்த போட்டியை துவங்கி வைக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களது கௌரவ அழைப்பாளராக வருகை தந்து எங்களுக்கு பேராதரவு கொண்டிருக்கும் திரு பூ அம்மாசி ஏடிஎம்கே மாவட்ட துணை செயலாளர், அண்ணா தொழிற்சங்கம் கட்டுமான பிரிவு ஏஎஸ்எம் பில்டர்ஸ் ஏஎஸ்எம் பில்டர்ஸ் மேட்டுக்காடு அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த மாபெரும் இந்த போட்டியை துவங்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு பேராதரவு அளித்து நன்கொடை வாரி வழங்கி இந்த மாபெரும் KABADDI போட்டியை துவங்கி வைத்த வருகை தந்த மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் பூ அம்மாசி ஏடிஎம்கே மாவட்ட துணை செயலாளர், அண்ணா தொழிற்சங்கம் கட்டுமான பிரிவு ஏஎஸ்எம் பில்டர்ஸ் ஏஎஸ்எம் பிரயாஸ் பிரிக்ஸ் மேட்டுக்காடு அவர்களை வருக இரண்டு அணியினரும் வாழ்த்துக்கள் வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான முறையிலே ஒவ்வொரு ஆண்டும் வருகை தந்து இந்த மாபெரும் KABADDI போட்டிற்கு சிறப்பித்து கொடுக்க வருகை தரும் மதிப்பிற்குரிய பூ அம்மாசி ஏடிஎம்கே மாவட்ட துணைச் செயலாளர் கட்டுமான பிரிவு ஏஎஸ்எம் பில்டர்ஸ் ஏஎஸ்எம் பிரயாஸ் பிரிக்ஸ் மேட்டுக்காடு அவர்களை எங்களது ரெட்ரோ சபை சார்பாக வாழ்த்தி பொன்னாடை போட்டுள்ளது.
பிகே பிரதர்ஸ் கோவை அணியினரும் சதீஷ் மெமோரியலும் தயார் இருக்குமாறு கேட்டுக்கிறோம்.
ரெட்ரோ
மேட்ச் ஆரம்பித்தாலே
சிறப்பித்துக் கொடுத்த அன்பு சகோதரர் அன்பு அண்ணா திரு பூ அம்மாசி ஏடிஎம்கே மாவட்ட துணை செயலாளர், அண்ணா தொழிற்சங்கம் கட்டுமான பிரிவு ஏஎஸ்எம் பில்டர்ஸ் ஏஎஸ்எம் பிரயாஸ் மேட்டுக்காடு அவர்களுக்கு எங்களது ரெட்ரோ ஸ்கூலின் அணி தலைவர் திரு எம் தருமன் அவர்கள் பொன்னாடை போட்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி லைவ்ல யூடியூப்
எங்களுக்கு கௌரவ ஆலோசகராக வைத்துள்ள திரு பூ அம்மாசி ஏடிஎம்கே அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போட்டுள்ளோம்.
கோவை அணியினரும்
எங்களுக்கு
சதீஷ் மெமோரியலும் தயார் இருக்குமாறு கேட்டுக்கிறோம்.
வருகை தந்து இந்த மாபெரும் KABADDI போட்டி சிறப்பித்துக் கொடுக்க வருகை தந்த திரு கு அம்மாசி
ஒரு வெற்றி புள்ளி.
ஏடிஎம்கே அவர்களையும்
பி கே Jolarpet
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எங்களது லைவ் ரெட்ரோஸ் கபடி உருவாக்கிய மதிப்பிற்குரிய மாமா திரு எஸ் ஏ நாகராஜன் அவர்கள் சகோதரர் எங்களது KABADDI குழுவில் வழிகாட்டியாக இருந்த S A Jayakumar P agri PMK அவர்களையும் முத்தமிழ் KABADDI குழு முன்னாள் மாபெரும் KABADDI வீரர் அண்ணா திரு ஏ மணிமாறன் டிஎன்எஸ்டிசி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளி.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் Thiru S A Jayakumar P agri PMK Mettukadu அவர்களையும் திரு ஏ மணிமாறன் டிஎன்எஸ்டிசி முத்தமிழ் KABADDI குழு முன்னாள் மாபெரும் வீரர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மாபெரும் KABADDI விழாவை சிறப்பித்து வந்த திரு ஏ எஸ் தேவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இதனை அடுத்து விளையாட இருக்கும் இரண்டு அணிகள் கோவை பிஜே அணியினரும் மெமோரியல் சதீஷ் மெமோரியல் ஆகிய இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தில் அருகாமையில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதனை அடுத்து ஆடவிருக்கும் இரண்டு அணிகள் பிஜே பிரதர்ஸ் கோவை, அதனை எதிர்த்து விளையாடும் சதீஷ் மெமோரியல் செங்கானூர் ஆகிய அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு ஆடுகளத்தில் அருகாமையில் வருகிறது. இந்த மாபெரும் KABADDI போட்டிற்கு வருகை தந்து எங்களுக்கு பேராதரவு அளித்துக் கொண்டிருக்கும் திரு ஏ எஸ் தேவேந்திரன் அவர்களை எங்களது ரெட் KABADDI சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இதனை அடுத்து விளையாடும் இரண்டு அணிகள் சதீஷ் மெமோரியல் செங்கானூர் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் டிஜே பிரதர்ஸ் கோவை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதில் பாட்டே உருவாக்கிறாங்க. போட்டானாலே அது மாறி
எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்து கொண்டிருக்கும் அருமை தம்பி எங்களது ரெட்ரோஸ் கபடி குழுவை தொலைக்காட்சி மூலம் தமிழகம் முழுவதும் ஒளிபரப்புப்படுத்திய இளம்பருதி பெரியார் கேசி அணியைச் சேர்ந்த அன்பு நண்பர் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களது ரெட்ரோஸ் கபடி குழுவை தமிழகம் முழுவதும் தொலைக்காட்சியில் மிக சிறப்பான முறையில் வர்ணனை செய்து அறிமுகப்படுத்திய மதிப்புக்குரிய திரு இளமருதி பெரியார் கேசி பழைய அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ரெட்ரோஸ் கபடி குழு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக செய்த சாதனைகளை அனைத்தும் ஒன்று விடாமல் தொலைக்காட்சி யூடியூப் சேனலில் பிரபலப்படுத்தி எங்கள் ரெட்ரோஸ் கபடி குழுவை கௌரவப்படுத்திய மதிப்பிற்குரிய இளம்பருதி பெரியார் கேசி பழம் பழைய மூலம் அவர்களை வருக வருக என எங்களது ரெட்ரோஸ் கபடி குழு சார்பாக வரவேற்கிறோம். எங்களது ரெட்ரோஸ் கபடி குழுவின் பெருமைகளையும் அருமைகளையும் எடுத்துரைத்து எங்களை கௌரவப்படுத்திய மதிப்பிற்குரிய இளம்பருதி அவர்களை வருக வருக என வரவேற்று எங்களது ரெட்ரோஸ் கபடி குழு சார்பாக கொண்டாடப்பட்டுள்ளோம். எங்களது ரெட்ரோஸ் குழுவின் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் விளையாடிய அருமையும் பெருமையும் யூடியூப் சேனல் மூலம் வெளிப்படுத்தி எங்களை மதிப்பிற்குரிய இளம்பருதி பெரியார் கேசி பரமேஸ்வரன் மூலம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரெட்ரோஸ் கபடி சார்பாக கொண்டாடப்பட்டுள்ளோம். இப்பொழுது எடுத்து யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி பார்த்தா கூட இவர் எங்களது திறமையை சிறப்பான முறையிலே வர்ணனை செய்துள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை தந்து எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கி இந்த கபடி போட்டி கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது ரெட்ரோஸ் கபடி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வருகை தந்து எங்களுக்கு பரிசுகளையும் நன்கொடையும் வாரி வழங்கி எங்களுக்கு பேராதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது ரெட்ரோஸ் கபடி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடா பாவத்தை இப்படி அடிச்சுட்டாங்கடா. கொட்டாவே இருக்கு போனு கொட்டாங்க. இங்கேவா? அத்தனை நம்மளுக்கு பஸ் இருக்கு. இங்கேயா பஸ் ஸ்டாண்டு போவா? இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கணுமா?
நான் தெரிஞ்ச மூணு இருக்கா இங்க பக்கத்துல?
இதனை அடுத்து ஆடுகளத்திற்கு வர வேண்டிய அணிகள்
கொரோனாவே அது மாறம் பரோட்டா.
இதனை அடுத்து ஆடுகளத்திற்கு உடனடியாக தயார் நிலையில் இருக்கும் இரண்டு பிஜே பிரதர்ஸ் கோவை விளையாடும் சதீஷ் மெமோரியல் செங்கானூர் ஆகிய இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பரோட்டானாலே அது மரம் பரோட்டா. டேய், நான் மாறம் தான்டா சொன்னேன், ஏன்டா மதங்கிறான்? அண்ணா, இது என்ன புதுசா வச்சிருக்காங்க? இது ஓடாதாடா? இது எதுக்குடா அது? இது ஓடாதாடா? பரோட்டானாலே அது மாறம் பரோட்டா.
கடைசி ஐந்து நிமிடங்கள் இரண்டு அணி கவனத்திற்கும் கடைசி ஐந்து நிமிடங்கள். இதனை அடுத்து விளையாட இருக்கும் இரண்டு அணிகள் கோவை பிஜே பிரதர்ஸ் அதனை எதிர்த்து விளையாடும் சதீஷ் மெமோரியல் செங்கானூர் ஆகிய இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பரோட்டானாலே அது மாறம் பரோட்டா.
Third raid, do or die, third raid.
இதனை அடுத்து ஆடுகளத்திற்கு வர வேண்டிய இரண்டு அணிகள் பிஜே பிரதர்ஸ் கோவை, அதனை எதிர்த்து விளையாடும் சதீஷ் மெமோரியல் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தின் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மாபெரும் KABADDI போட்டியை கண்டுகளித்து எங்களுக்கு பேராதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பு கடைசி நான்கு நிமிடங்கள். இரண்டு அணி கவனத்திற்கும் கடைசி நான்கு நிமிடங்கள். மேலும் ஒரு புள்ளி டி கே Jolarpet. போனஸ் புள்ளி ஜேபிஆர் யூனிவர்சிட்டி. கடைசி மூன்று நிமிடங்கள் இரண்டு அணி கவனத்திற்கும். இதனை அடுத்து உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டிய இரண்டு அணிகள் பிஜே பிரதர்ஸ் கோவை, அதனை எதிர்த்து விளையாடும் Sathish memorial. One plus two three point P K Jolarpettai. இதனை அடுத்து உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டிய அணிகள் பிஜே பிரதர்ஸ் கோவை, அதனை எதிர்த்து விளையாடும் சதீஷ் மெமோரியல் செங்கானூர் ஆகிய இரண்டு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடைசி ஒரு நிமிடங்கள். கடைசி ஒரு நிமிடங்கள். பிஜே பிரதர்ஸ் கோவை, அதனை எதிர்த்து விளையாடும் சதீஷ் மெமோரியல் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வரட்டானாலே எனக்கு வரணும் ரெண்டாம் கடை.
இந்த ஆட்டம் முடிவடைந்து விட்டது. உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டிய அணிகள் பிஜே பிரதர்ஸ் கோவை, அதனை எதிர்த்து விளையாடும் சதீஷ் மெமோரியல் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களுக்கு சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளித்து.